எழுதித் தீரா பேனாவின் அரை நூற்றாண்டு. எழுத்தாளர் தாமரை செல்வியின் ஐம்பது வருட இலக்கிய வாழ்வை சிறப்பிக்கும் முகமாக Thaiveedu பத்திரிகையின் சிறப்பு இதழ்.
அகம் என்பதே எழுத்தானவர் ரஞ்ஜனி சுப்ரமணியம். வன்னி மண்ணின் வற்றாத வளங்களிலொன்றென எழுத்தரசி தாமரை செல்வி அவர்களின் இலக்கிய படைப்புகளை கூறலாம். தமது வாழ்நாளில் ஐம்பது ஆண்டுகளை இலக்கியத்திற்காக அர்ப்பணித்த பொன்விழா நாயகி இவர். எளிமையும் உண்மையும் மனிதாபிமானமும் நிறைந்த யதார்த்த எழுத்துக்களே இவரது முத்திரை. பாத்திர வார்ப்புகள் வாசகருக்கு அந்நியர்களோ மிகையாக வலிந்து திணிக்கப்பட்டவர்களோ அல்லர். மானிட மனதின் நிறைவான அம்சங்களை மட்டும் தனது எழுத்தில் கொண்டு வருவதை இலட்சியமாகவே கொண்டவர். இந்த நல்லியல்புகளை அவரால் எவ்வாறு தன் கதைகளில் கொண்டு வர முடிகிறது என வாசகருக்கு வியப்பு மேலிடல் இயல்பானது. அண்மையில் எழுத்தாளரது இலக்கிய வாழ்வின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா உரையொன்றில் இல்லற இணையாகவும் இலக்கிய துணையாகவும் பயணிக்கும் அவரது அன்பு கணவர் திரு சி கந்தசாமி அவர்களின் வார்த்தைகள் இதற்கு சான்று பகிரும். தாமரை செல்வி வேறு, அவர் படைக்கும் இலக்கியம் வேறு அல்ல. அவருடைய வாழ்க்கைக்கும் எழுத்துக்கும் வேறுபாடு என்பதே இல்லை. எழுதுவதைப் போலதான் வாழ்வார். அவருடைய படைப்புகளின் அடிநாதமாக அமைந்த கருணை, கொடை என்பன பரம்பரை வழி கடத்தப்பட்டு இயல்பில் ஊறி நின்று படைக்கும் இலக்கியத்திலும் முன்னிலை பெறுகிறது. ஐம்பது வருட இலக்கிய வாழ்வில் முப்பது வருடங்களை துயர் சூழ்ந்த யுத்த காலத்தில் கழித்தவர். போர் சார்ந்த களமும் பாதிக்கப்பட்ட அடித்தட்டு மக்களின் பிரச்சனைகளை வெளிப்படுத்தும் பாத்திர வார்ப்புகளும் இவரது எழுத்தின் பெரும் பகுதியை ஆக்கிரமிக்கின்றன. விடாமுயற்சியும் உறுதியும் மிக்கவரான தாமரை செல்வி வீடுதான் உலகம் என வாழும் சிறந்த குடும்ப தலைவியும் ஆவார். மற்றுமோர் எழுத்தாளரான சார்ல்ஸ் குணநாயகம் அவர்கள் இவ்வாறு கூறினார். தமது சொந்த இடமான கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் ஏறாக வன்னி பிரதேசமெங்கும் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களினதும் மாணவரினதும் மேம்பாட்டுக்காக தமது மூன்றாவது தலைமுறையினரையும் இணைத்து கொண்டு தாமரை செல்வி அவர்களது குடும்பத்தினர் ஆற்றி வரும் சமூக நேய நற்பணிகள் அளப்பரியவை. இவ்வாறான நல்லியல்புகளினால் யுத்தத்தில் பாதிப்படைந்த மனிதர்களின் துயரங்களை முப்பரிமாணத்தில் காண வைக்கும் எழுத்து வலிமையை தாமரை செல்வி அவர்கள் இயல்பாகவே கொண்டிருக்கிறார் என்பதை உணர முடியும்.
அகதிகளாய் இடம்பெயர்ந்தோர், புலம்பெயர்ந்தோர், கொலையுண்டோர், காணாமலாக்கப்பட்டோர், உடல் அவயங்களை இழந்தோர், உறவுகளை இழந்தோர், புனர்வாழ்வு பெற்ற போராளிகளின் வாழ்வியல் போராட்டங்கள் பற்றிய எண்ணிலடங்காத கதைகள் அவர் உள்ளத்தில் இருந்து பொங்கி பிரவாகித்துக் கொண்டே இருக்கின்றன. தமிழ் போராளி இயக்கங்கள் மேலான மென்கோணமும் அவரது படைப்புகளில் சிற்றொளி கீற்றுகளாக பிரகாசிப்பதை இனம் காணலாம். இவ்விடத்தில் நவீன இலக்கியவாதிகளால் ஒரு எதிர்கருத்து முன்வைக்கப்படலாம். ஈழத்து எழுத்தாளர்கள் யுத்த அவலங்களையே தொடர்ந்து எழுதுவதை தவிர்த்து இதன் பின்விளைவுகளான புலம்பெயர்வு மற்றும் கலாச்சார எதிர்கொள்ளல்கள் முதலான பன்முக ரசனை தரும் கதைகளை படைக்கலாமே என்பதாக. ஆனால் யுத்த களத்தில் வாழ்ந்து அதன் அவலங்களின் நேரடி சாட்சியான ஒருவரின் மனதில் அந்த வடு தரும் வலியை அகற்றுவது சிரமம். அத்துடன் அந்த துன்பியல் வரலாற்றை இனிவரும் சமூகம் தமது நினைவு புலத்திலிருந்து அழித்துவிடவோ பேரினவாதம் மறைத்து விடவோ கூடாது என்பது அவரது எழுத்துக்களை நியாயப்படுத்தும் வலுவான காரணி. மறப்பதில் வல்லவர்கள் நாம். இலக்கிய பாய்ச்சல்கள் என்ற பெயரில் சாதாரண வாசகருக்கு அந்நியமாகாமல் இவரின் படைப்புகள் மெய்யுறு புனைவுகளாகவே தொடரட்டும். இன்று புலம்பெயர்ந்து அவுஸ்திரேலியாவில் வாழும் தாமரை செல்வி அவர்கள் சின்னாசி கிழவனின் செங்காரி பசு எனும் சிறுகதை தொகுப்பில் அவுஸ்திரேலியா, லண்டன் முதலான நாடுகளை களமாக கொண்ட சில கதைகளையும் இணைத்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுதல் என்பது முக்கிய கருப்பொருளாக அங்கும் நிலை கொள்கிறது. அதே சமயம் புலம்பெயர்ந்தாலும் சம்பிரதாய வேலிகளை கடக்காத நம்மவர்களின் மனநிலையினை சாடும் சில கதைகளில் ஆண் பெண் உறவில் சிக்கலான அக உணர்வுகளை வெளிக்காட்டும் தன்மையுடைய கதை மாந்தரினையும் நம்முன் உலவ விடுகிறார். இவரது எழுத்து தரும் பயன் என்ன என்பதை ஆழ்ந்து நோக்கினால் தான் பிறந்து வளர்ந்த மண்ணினதும் மக்களினதும் சரித்திரத்தை எதிர்காலத்திற்காகவும் சர்வதேசத்திற்காகவும் ஆவணமாக்குவது முதன்மை காரணியாக அமையும். வன்னி மண்ணில் காடாக இருந்த கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் பிரதேசங்களை பசுமை மிகுந்த நெல் வயல்களாக மாற்றிய விவசாய பரம்பரையின் பாரம்பரியத்தை இலக்கியத்தின் மூலம் வெளிக்கொண்டு வந்தவர். பல தசாப்தங்களாக தொடர்ந்து யுத்த சூழலையும் பேரழிவுகளையும் தன் எழுத்தினூடாக தரிசிக்க வைத்தவர். தாம் வாழ்ந்த மண்ணின் பசுமையை பறிகொடுத்தவர்களை பச்சை வயலின் கனவுகளை காண வைத்தவர்.
போர்ச்சூழலொன்றின் பக்க அதிர்வுகளான புலம்பெயர்வின் நடைமுறை சிக்கல்களை உணர வைத்தவர். அகதியாய் கடலில் செல்லாதவர்களுக்கு உயிரின் வாசத்தை நுகர வைத்தவர். புலம்பெயர்ந்து வாழ்வோர் தமது உறவுகளுக்கு எவ்வாறு உதவலாம் என்னும் வழி கூறியதுடன் அருட்டுணர்வும் அறவி முழுமியங்களும் பெற வைத்தவர். வறுமை நிலையில் உள்ளோரும் மற்றவருக்கு உதவும் செவ்விய மனம் பெறலாம் என அறிய வைத்தவர். வென்றாலும் தோற்றாலும் இத்தனைக்கும் ஊடாக பயணிக்கும் கண்ணியமான காதலுணர்வையும் பிரிந்துழல்வின் வலியினையும் புரிய வைத்தவர். இயல்பாக உரையாடும் கதைமாந்தர் மூலமாக பிரதேச வழக்கினை நிலைநிறுத்தியவர். கருவையும் களத்தையும் கதை மாந்தரையும் தனது படைப்பு மொழியினால் நிஜமாக்கி வாசகரை எழுத்தால் ஈர்த்து கொண்டவர். சுருங்கக்கூறின் உணர்வுகளால் உருவாக்கப்பட்ட மானிடத்தின் திறப்பே இவரது இலக்கிய படைப்புகளில் நிலை கொள்கிறது என கூறலாம். பதினான்கு கதைகளை கொண்டிருக்கும் சின்னாசி கிழவனின் செங்காரி பசு எனும் தொகுப்பின் சில கதைகள் வறுமையின் பெருந்துயர் சூழ்ந்திருக்கும் நிலையிலும் மற்றவரின் வலியறிந்து உதவும் பெரும் மானிட பண்பினை கூறி நிற்கின்றன. சின்னாசி கிழவனின் செங்காரி பசு, இருட்டின் நிறம் வெள்ளை, வாழ்தல் என்பது ஆகியன. யுத்தத்தில் பெற்றோரை பறிகொடுத்து வாழும் பேரப்பிள்ளைகளை வளர்க்க பாடுபடும் வறுமை நிலை கொண்ட சின்னாசி கிழவனும், வன்புணர்வுக்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்ட சகோதரியையும் ஏனைய குடும்பத்தவரையும் இழந்து கொடும் நினைவுகளோடு வாழும் கண் தெரியாத இளைஞனும், இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு உச்சம் பெற்றிருந்த போது தன் துன்பம் மறந்து சக தொழிலாளிக்கு உதவும் ஓட்டோ ஓட்டுநரும் பெரும் நேசத்துக்கு உரியவர்கள். சமூகத்தின் அந்தஸ்து பேதங்களால் பிரிந்த காதலர்களது வலிகூறும் கதைகள் இரண்டு. காதல் தோல்வியுற்ற பின் நேசித்தவர்களின் அவல நிலையினை அறிய நேராதிருப்பதும் ஒரு வரமெனவே நினைத்து கலங்க வைக்கும் எழுத்து. சில கதைகள் யுத்தத்தின் பாதிப்புகளால் பிரிந்து வாழும் தம்பதிகளின் வலிகளையும் அதனால் இல்லறம் சந்திக்கும் போராட்டங்களையும் கூறுகின்றது. புலம்பெயரும் நம்மவர்கள் பலர் தமது தாயகத்தின் கலாச்சார வேலிகளை இறுகப் பற்றி வாழ்வதால் அடுத்த தலைமுறையினர் எதிர்கொள்ளும் மனச்சிக்கல்களை கூறுவது எதிர்பார்ப்பு என்னும் கதை. திருமண பந்தத்தில் ஒரு ஆணின் எதிர்பார்ப்புகளுக்கு அமைய பெண்ணானவள் தன் இயல்புகளை மாற்றிக்கொள்ளுதல் அவசியம் தானா என்றதோர் கேள்வி இங்கு எழுப்பப்படுகிறது.
மணவாழ்வில் ஒரு ஆணும் பெண்ணும் புரிந்துணர்வின் அடிப்படையில் இணைந்த பின் வாழ்தலும் பிரிதலும் அவரவர் உரிமை சார்ந்தது. ஆனால் எந்த நிலையிலும் திருமண பந்தத்தால் தோன்றிய குழந்தையின் மனம் சிதைக்கப்படுதல் கூடாது எனும் கருப்பொருளை கூறுவது மழை வரும் காலம். இக்கதையில் தாய்மையும் உண்மையும் நிறைந்த ஆணின் மனம் வெளிக்காட்டப்படுவது மனதுக்கு இதமானது, உதாரணமானது. குரல் உயர்த்தல் இன்றியும் அதிக மேதாவித்தனமான ஆணாதிக்கம் இன்றும் தொடர்வதை மௌன யுத்தம் கூறுகிறது. மனித மனச்சிக்கல்களை நூலிழை பிரிப்பது போன்ற நுட்பத்துடன் எழுதப்பட்ட இந்த கதையில் பிரிந்து சென்று மீண்டும் வீடு திரும்பும் மனைவியை வாரும் என கணவன் அழைக்கும் ஒரு சொல்லில் பெண்ணின் துணையின்றி வாழ முடியாத ஆணாதிக்க கோட்டையின் சரிவினையும் தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார். காணாமலாக்கப்பட்டோர் என்ற சொல்லின் உள்ளிருக்கும் வலிகளும் உணர்வு போராட்டங்களும் சிக்கலான வடிவம் பெற்று வந்த கதை யாரோடு நோவோம். விதவையா சுமங்கலியா என்னும் இரட்டை மனவாழ்வினை பெண்கள் அனுபவித்தல் கொடுமை. ஆண் துணையின்றி குழந்தைகளுடன் வாழும் பெண்ணுக்குரிய சிக்கல்களாவன பாதுகாப்பும் பொருளாதாரமும். இந்நிலையில் இன்னொரு ஆணை திருமணம் செய்த பெண் காணாமலாக்கப்பட்ட கணவன் மீண்டும் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிக சாமர்த்தியமான நகர்வினை கொண்ட இக்கதை போரின் அவலங்களை மட்டுமன்றி மனிதாபிமானத்தின் பல கோணங்களையும் இனங்காட்டி நிற்கின்றது. அப்பெண்ணின் மனக்குரலாக வெளிப்படும் கீழ்காணும் வசனங்கள் படைப்பாளியானவர் கதை நாயகியின் மனநிலையை தனதாகவே உணர்ந்திருப்பதை கூறுகிறது. அவன் எதிர்பார்க்கிறானோ ஓடி வந்து கட்டிப்பிடித்து அழுவேனென்று. மனம் நிம்மதியாய் இருந்தது. ஆனாலும் ஏனோ கத்தி அழ வேண்டும் போலவும் இருந்தது. மிகுந்த மன இறுக்கத்தையும் உருக்கத்தையும் ஒருங்கே தரவல்ல இக்கட்டானதோர் சூழ்நிலையினை இந்த வசனங்கள் வாசகர் மனதிலும் சொற்சித்திரமாக வரைந்தன என்பது நிஜம். ஆனால் இக்கதை வேறோர் சாத்தியமான கோணத்தில் சில கேள்விகளை மனதில் எழுப்பியது. மறு திருமணம் செய்த ஒரு ஆண் காணாமலாக்கப்பட்ட மனைவி மீண்டும் வந்தால் வந்தவரையும் ஏற்றுக்கொண்டு வாழுதலை நம் சமூகம் நியாயம் செய்யும். ஒரு பெண் அவ்வாறு வாழ்வதை மகாபாரதம் படித்த எமது சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா? இவ்வாறான வினாக்களையும் விடைகளையும் ஒருங்கே தரவல்ல எழுத்து வல்லபம் கொண்டவரான தாமரை செல்வி அவர்களினது சிறுகதை தொகுப்பும் அதற்கொரு சான்றாக அமையும்.
தமிழ் இலக்கிய வரலாற்றுக்கு மென்மேலும் அணி சேர்க்க அவர்தம் வாழ்வில் நலமும் வளமும் சிறந்தோங்க வேண்டும் என்பது அனைவரினதும் பெரும் விருப்பு. நிறைவான வாசிப்பு அனுபவங்களை தொடர்ந்து தரும் வன்னியின் சாதனை நாயகிக்கு இனிய வாழ்த்துக்கள்.